தேசத்தினுடைய சுதந்திர நாளாக இன்றைக்கு இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அது சமயம் நமது இனத்தின் சொந்தங்களான தியாகி இமானுவேல் சேகரன் மற்றும் வீரன் சுந்தரலிங்க குடும்பனார், நமது கோவை மாவட்டத்தினுடைய ராமசாமி பண்ணாடி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது சமுதாயம் சாதாரண சமுதாயம் கிடையாது. அன்றைய தினம் வெள்ளையனை எதிர்த்து போராடி இந்த நமது நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த பெருமையில் நமது சமுதாயத்தில் நிறைய தியாகிகள் உள்ளனர். அவர்களுக்கு இன்று தேவேந்திரகுல வேளாளர் கோவை மாவட்டத்தில் சமூக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த வீர அஞ்சலியை செலுத்தும் வகையில் இன்றைக்கு நமது அழைப்பினை ஏற்று தென் மாவட்டத்தில் இருந்து இன்று நமது விழாவினை கலந்து கொண்ட சகோதரர் சேகர் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அவருக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய அழைப்பினை ஏற்று வந்த காரணத்திற்கு அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. நான்கு வம்ச பட்டக்காரின் சார்பாக அவரை வருக வருக என வரவேற்று அவருக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
போட்டோ கிளிக் பண்ணி.
இல்ல, கொஞ்சம் தள்ளி.